வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்றுலேருந்து புதுசாக ஒரு புக் சீரிஸ் ஆரம்பித்தோம். அந்த புக்கு பேர் பீட்டிங் the street. ஸ்ட்ரீட்னா வால் ஸ்ட்ரீட். வால் ஸ்ட்ரீட்டில் மெயின் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸை பீட் பண்ணுறது எப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பெரிய பெரிய ஃபண்ட் மேனேஜர்ஸை ஈஸியாக பீட் பண்ணலாங்கிறது தான் இந்த புத்தகத்தோட தத்துவத்தை. நேற்று இந்த புஸ்தகம் எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, செயின்ட் ஆக்னஸ் அப்படிங்கிற ஸ்கூலில் 7ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்க எப்படி 99% ஆஃப் the fund மேனேஜர்ஸை பீட் பண்ணாங்க, பேசிக்லி என்ன ரூல்ஸை யூஸ் பண்ணாங்க, இந்த ரூல்ஸை வந்து பேசிக்காக முக்கால்வாசி ஃபண்ட் மேனேஜர்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டாங்கங்கிறத பார்த்தீங்க. எப்படி பீட்டர் லிஞ்ச் அவர் கிளாஸுக்கு போனாங்க, அதுக்கப்புறம் எப்படி அவங்கள பீட்சாவுக்கு ஆஃபீஸுக்கு கூப்பிட்டாரு, எல்லாருக்கும் பீட்சா வாங்கி கொடுத்தாரு, எல்லார்ட்டையும் விஷயத்தை கற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்வெஸ்டிங்கிறது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான சப்ஜெக்ட். ஏன் டிஃபிகல்ட்டுனா, இதில் பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இதில் எக்ஸைட்மெண்ட்டும் ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்ம உலகத்தில் எப்போதும் எக்ஸைட்மெண்ட்டை தேடி தான் நம்ம இருப்போம். ஏதாவது நம்ம செய்யணும்னு நினைப்போம். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னா உங்கள் ஹியூமன் நேச்சருக்கு எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்டாக நடக்கணும். முக்கால்வாசி நேரம் சும்மா உட்காந்துட்டே இருக்கணும். வருஷக்கணக்காக சம்டைம்ஸ் ஒன்றும் பண்ணாமல் உட்காந்துன்னு இருக்கணும். அதுதான் ரொம்ப கஷ்டம். ஏதாவது நம்ம கை துரு துருங்கும், ஏதாவது நம்ம செய்யணும். சும்மா இருப்பதே மேல் அப்படின்னு ரமணர் சொல்லுவார். அதாவது எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும், சும்மா இருப்பதே மேல் அப்படின்னு. நம்ம ஒரு கரெக்டான டைமில் கரெக்டாக ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டோம்னா அது டெஃபினட்டாக மேலே போகும். அதை விட்டுட்டு அது மேலே போகிறதா கீழே போகிறதான்னு டெய்லி பார்த்து அதுக்கப்புறம் டென்ஷன் ஆகி எல்லாத்தையும் நடுவில் வேறு ஏதாவது விற்றுப்பிட்டோன்னு வைங்க, நீங்கள் விற்றா அடுத்த நாள் அது ஏறிடும். இது ரொம்ப கிளியராக இருக்கணும். அதனால் சம்டைம்ஸ் வருஷக்கணக்காக நீங்கள் சும்மா இருக்கணும். அதுதான் தான் இம்பார்ட்டண்ட்டு. இந்த ஃபண்ட் மேனேஜருக்கு என்ன ப்ராப்ளம்னா, எவ்ரி 90 டேஸ் அவன் வந்து பெஞ்ச் மார்க்கோட கம்பேர் பண்ணி அவனுக்கு ப்ரெஷரு பர்ஃபார்ம் பண்ணணும். பெஞ்ச் மார்க்கோட கம்பேர் பண்ணி பெஞ்ச் மார்க்கோட கம்மியாக இருந்தால் பணம் போட்டவன் தான் சும்மா இருக்க மாட்டான், பணத்தை வெளில எடுத்துருவான். ஸோ அவன் எப்போதும் பெஞ்ச் மார்க்கோட கம்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃப்ளேவர் ஆஃப் the month என்னவோ அந்த மந்த்துக்கு அந்த ஃப்ளேவரை செய்யணும். சம்டைம்ஸ் நம்ம ஒரு முடிவு எடுப்போம், அந்த முடிவு மார்க்கெட் எடுக்காது. ஆனால் நம்ம வந்து ஒரு 5 வருஷம் சும்மா இருந்தப்புறம் தான் நம்ம எடுத்த முடிவு கரெக்டுன்னு தெரியும். ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் அது மாதிரி எடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட இந்த எல்லா பணத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவான், உங்களுக்கு வேலையே இருக்காது. அதனால் ஒரு ஃபண்ட் மேனேஜருங்கிறவன் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவன் பக்கா இன்வெஸ்டராக இருக்கவே முடியாது. ஏன்னா மார்க்கெட்டில் அந்த ஃபண்டு பர்ஃபார்ம் பண்ணலைன்னா நீங்கள் பணத்தை வெளில எடுத்துடுவீங்க. அவன் கரெக்டாக தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான்னு நீங்கள் வெயிட் பண்ண மாட்டீங்க. ஏன்னா எல்லா இன்வெஸ்டரும் என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட்டை டைம் பண்ண பார்ப்பாங்க. ஏறுற மார்க்கெட்டில் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னு பார்ப்பாங்க. மார்க்கெட் இறங்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் விற்றுருக்கணும் கரெக்டாக டாப்பில் பீக்கில்னு. இப்போ ரீசண்டாக நம்ம வந்து இந்தோட கேஸ் எடுப்போம், என்விடியாவோட கேஸு. என்விடியா பெரிய பூமாக இருந்தபோது இந்தியாவில் செமிகண்டக்டர் ஸ்டாக் சொல்லுங்கன்னு தான் கீழே கமெண்ட்டு. என்ன fear of missing out, FOMO வந்துடுச்சு. ஐயோ நம்ம என்விடியா கோல் விட்டோமே, நம்ம இது மாதிரி எதெல்லாம் கோல் விட போகிறோமோ அப்படிங்கிற பயத்தில் எல்லாரும் பயந்து செத்தீங்க. இன்றைக்கி என்விடியா $500 பில்லியன் அடிச்சிருச்சு. 15% காலி 3 நாளில். 100 ரூபா இந்த ஸ்டாக்கு 85 ரூபாய்க்கு விழுந்துருச்சு. கொஞ்ச நாளைக்கு யாரும் செமிகண்டக்டர் பற்றியே பேச மாட்டீங்க. என்விடியா ஏறும்னு 5 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறதும் கஷ்டம். என்விடியா பீக் இதுதான், இதுலேருந்து கீழே விழுறதுங்கிறதும் கஷ்டம். எவன்லாம் லிவரேஜ் பண்ணி பெட் எடுத்திருந்தானோ அவன்லாம் காலி. ஏன்னா லிவரேஜ் பெட்டில் 5% இந்த சைடு ஸ்விங் ஆனாலே மார்க்கெட்டு படுத்துரும். இந்த லிவரேஜ் பெட்டுங்கிறது தான் ஃப்யூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸு. நீங்கள் வந்து கால் ஆப்ஷன் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அடித்து பின்னி உங்களை அவுட் ஆஃப் மணி ஆக்கி காலி பண்ணியிருக்கும் என்விடியா. அதே மாதிரி லிவரேஜ்டாக பொசிஷன் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி லிவரேஜ் எல்லாம் அன்டூ பண்ணி ரொம்ப லாஸில் க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு பொசிஷன். அதனால தான் பஃபெட் என்ன சொன்னார், இந்த ஃப்யூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸுங்கிறது வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன்னாரு. உங்களுக்கு என்ன பண்ணுறோன்னு தெரியலன்னா நடு தெருவுக்கு கொண்டு வந்து விட்டுரும். நான் பல பேரை பார்த்துருக்கிறேன் நடு தெருவுக்கு கொண்டு வந்து. அதனால் இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அவாய்டு பண்ணிங்க. பணம் லூஸ் பண்ணுறது ரொம்ப குயிக்காக லூஸ் பண்ணிடலாம். பணம் சேர்க்கறதுங்கிறது பல வருஷம் மெனக்கெடணும். நேற்று அந்த குழந்தைங்க சொன்னதில் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதனால் சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி தான் நீங்கள் பெருசாக காசு பண்ண முடியும். ஆனால் அது ரொம்ப போர் அடிக்கும். 5 share, 2 share, 1 share, 10 share, 50 share, 20 ஷேர்னு வாங்கிட்டே போயிட்டுருக்கிறது ரொம்ப போர் அடிக்கும். எக்ஸைட்மெண்ட்டே இருக்காது. நான் 2 share தான் வாங்கினேன்ப்பா, அது 1000 ரூபா ஏறிடுச்சு. அன்றைக்கே நான் 10 share வாங்கியிருந்தா அன்றைக்கி 10 share போட உன்கிட்ட காசும் கிடையாது, உனக்கு இந்த நெஞ்சில் மாஞ்சாவும் கிடையாது. இப்போ 600 ரூபாய்க்கு வாங்கின share 1600 ரூபா போனப்பறம் நம்ம அன்றைக்கி 10 வாங்கிக்கலாமேன்னு யோசிக்கலாம். அது ஹைன்சைட் பயஸு. நெஞ்சில் எவ்வளோ மாஞ்சா இருக்குன்னா எவ்வளோ தோக்க முடியும்னு பார்க்குறேன். 1600 ரூபா போனால் பரவாயில்லன்னு 2 share வாங்கினேன். இன்றைக்கி 1600 போனப்பறம் நம்ம 10 வாங்கிருக்கலாமேனா போக முடியாது. டைம் மிஷினில் திரும்பி போய் வாங்க முடியாது. அதனால் உங்களால் how much you can afford to lose. அதனால தான் டிஃபன் காஃபின்னு நான் சொன்னேன். அந்த டிஃபன் காஃபி காசு போயிடுச்சுன்னா நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. அதனால் ப்ராஃபிட்டும் கேப் ஆகும், லாஸு வந்து கேப் ஆகும். அதாவது டிசிப்ளின்டாக நீங்கள் மாதம் மாதம் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு பெரிய கோடீஸ்வரன் நிச்சயமாக ஆகிடுவீங்க. நீ ஆட்டணும் உங்கள் பேர பசங்க டெஃபினட்டாக ஆகிடுவாங்க. அதனால் டிசிப்ளின்டாக மாதம் மாதம் கரெக்டாக எந்த சீப்பாக இருக்குதுன்னு பார்த்து போடணும். அதே சமயத்தில் ஹை ரிஸ்க் ஸ்ட்ராட்டஜியை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். இந்த ஹை ரிஸ்க் ஸ்ட்ராட்டஜி தான் வந்து ஒரேடியாக மார்ஜினில் ட்ரேட் பண்ணுறது, ஃப்யூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சிக்னிஃபிகண்ட் லாஸை அவாய்ட் பண்ணலாம். ஹிந்துவில் நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தேன், ரிக் குர்லியன் அப்படிங்கிறவரை பற்றி. அவர் பஃபட்டோட பார்ட்னராக இருந்தார். வாரன் பஃபட்டோட பர்க்ஷயர் ஹாத்வே ஸ்டாக்கை பிளெட்ஜ் பண்ணி இன்னும் பொசிஷன் பயங்கரமாக எடுத்திருந்தார். மார்க்கெட் அவர் அகேன்ஸ்டாக போச்சா பஃபட் ஸ்டாக்கை விற்கிற மாதிரி ஆகிடுச்சு. பஃபட் வாங்கிட்டார். $45 விற்றார். இன்றைக்கி ஒரு share 600,000 $600,000. அதனால் லிவரேஜுங்கிறது உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம். அடுத்தது ரொம்ப சிம்பிளான விஷயம் அந்த பசங்க சொல்லி கொடுத்தது சொல்கிறேன். ஒரு ஸ்கெட்ச் பென் இல்லாட்டா ஒரு கிரேயானை வச்சு ஒரு வெள்ளை பேப்பரில் உங்களால் ஒரு ஐடியாவை எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்னா அந்த கம்பெனியை வாங்காதீங்க. கோகோ கோலா கான்சன்ட்ரேட் வச்சுருக்கிறான், நல்லா அட்வர்டைஸ் பண்ணுவான். தண்ணியோடு போட்டு சோடாவில் மிக்ஸ் பண்ணி கொடுத்து உங்களை குடிக்க வைக்கிறான். மெயின் காஸ்ட் அட்வர்டைஸ்மெண்ட்டு தான். அது மாதிரி உங்களால் கிரையானை வச்சு சிம்பிளாக ஒரு பிஸ்னஸை இன்ட்ரடியூஸ் பண்ணலைன்னா, உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்னா அந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது தவறு. அதனால் எவ்வளோ சிம்பிளாக உங்களால் பண்ண முடியும், கிளாரிட்டியோடு எது புரிஞ்சுக்க முடியும்னு தெரியணும். பஃபெட்டுக்கு நேற்று நான் சொன்ன மாதிரி டெக்னாலஜி தெரியாத அவன் டெக்னாலஜி ஸ்டாக்கே வாங்க மாட்டான். அதே மாதிரி பணங்கிறது காம்பவுண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதுக்கப்புறமா தான் காம்பவுண்டிங் உங்களுக்கு எஃபெக்ட் தெரியும். நம்ம அவசரத்துக்கெல்லாம் பணம் காம்பவுண்ட் பண்ணாது. மெதுவாக லாங் டேர்மில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காம்பவுண்ட் ஆகும். அதுக்கப்புறம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக as time increases speed increases. அதனால் லூசிங் வந்து ஓவர் நைட் ஆகிடலாம். கம்பெனி போண்டி ஆகிடலாம், நாளைக்கு நீங்கள் தெருவுக்கு வந்துடலாம். பட் பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது வெரி லாங் ப்ராசஸ். ஸோ உங்களால் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் இல்லைன்னா நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்க முடியாது. இந்த லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்காக தான் உங்கள்கிட்ட நான் என்ன சொல்கிறது, டிஃபன் காப்பி ரேஞ்சில் வாங்குங்க. ஏன்னா அந்த பணம் போயிடுச்சுன்னா, இப்போ என் பசங்க 2 பேர் 600 ரூபாய்க்கு அமர்ராஜா வாங்கினாங்க. இன்றைக்கி 1200 ரூபா விலை. அந்த 1000 ரூபா அவனால் அஃபோர்ட் பண்ண முடியும் லூஸ் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி அவனுக்கு 3200 ரூபா ஆயிடுச்சு அது. ஆனால் இன்றைக்கி அவன் யோசிப்பான், நான் ஏன் வந்து 10 share வாங்கலைன்னு. அவன் ஏன் 10 share வாங்கலைன்னா, அவனால் 10 share பணத்தை 6000 ரூபா பணத்தை போட்டு சும்மா இருக்க முடியாது. அவனால் 1200 ரூபா தான் போட்டு சும்மா இருக்க முடியும். அதனால மெதுவாக தான் அவனால் ஏற முடியும். மாதம் 1000 ரூபா போட்டு தான் அவனால் வேடிக்கை பார்க்க முடியும். இன்றைக்கி ரொம்ப ஜோக்காக இருக்கும், ஆனால் பல வருஷங்கள் கழித்து அது பெரிய சக்ஸஸாக வரும்.
இதுதான் ஃபஸ்ட்டு சாப்டரில் முதல் 2 பாயிண்ட்டு. போக போக நம்ம பேசுவோம், இந்த புக்கை பற்றி தெரிஞ்சுப்போம், இன்னும் பல விஷயங்கள் கற்றுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.